அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பயணத்திலும் தொழுகையில் சலுகை. பயணத்தில் இருப்பவர்களுக்கு இறைவன் பலவிதமான சலுகைகளை வழங்குகிறான். இந்த சலுகைகளை அறிந்து கொண்டால் நமது இறைவன் எந்த அளவிற்கு அருளாளன், மனிதர்களின் உணர்வை அவனது சக்தியை புரிந்து அதற்கேற்ப கட்டளைகளை பிறப்பிப்பவன் என்பதை உணரலாம். மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம்தான் என்பதை இந்த சலுகைகள் பறைசாற்றுகின்றன. இறைவனுக்கு மிகவும் விருப்பமான இஸ்லாத்தின் தூண் என்று போற்றப்படும் வணக்கமான தொழுகையில் கூட நமக்கு இறைவன் சலுகை வழங்கியிருக்கின்றான். இதை பின்வரும் ஹதீஸ்கள் விளக்குகின்றன. யஹ்யா பின் யசீத் அல் ஹுனாயி அவர்கள் கூறியதாவது: நான் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தொழுகையை சுருக்கி தொழுவது பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மைல் அல்லது மூன்று பர்சாக் தொலை தூரத்திற்கு பயணம் புறப்பட்டால் நான்கு ரக்காத்துகளை கொண்ட தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக தொழுதார்கள் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் முஸ்லிம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை சுருக்கி தொழுவதற்காக அளவாக மூன்று மைல் என குறிப்பிட்டார்களா அல்லது மூன்று பர்சாக் என்று குறிப்பிட்டார்களா என அறிவிப்பாளர் சந்தேகம் கொள்கிறார். ஒரு பேணுதலுக்காக அதிக அளவை கொண்ட மூன்று பர்சக் என்பதையே எடுத்துக்கொள்வோம். மூன்று பர்சக் என்றால் ஏறத்தாழ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆகும். எனவே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு ஒருவன் பயணம் செய்தால் அவன் தொழுகையை சுருக்கி தொழுவதற்கும் இரு தொழுகைகளை ஒரே நேரத்தில் சுருக்கி மற்றும் சேர்த்து தொழுவதற்கும் சலுகையை பெறுகிறான். அவ்வாறு சுருக்கி தொழும்போது லுஹர், அசர், இசா ஆகிய தொழுகைகளை நான்கு ரக்காத்துகளுக்கு பதிலாக இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழ வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.